அற்புதம் கூட அதிசயம் கூடங்க. கண்ணீஸ்வரர் முடையாங்க. இவங்க வந்து உள்ள மூலஸ்தானத்தில் அருள் பளிச்சவங்கங்க. சுருளி தீர்த்தத்தில் இருந்து இவங்க வந்து ஆற்றுல வெள்ளம் வரையில அடிச்சுட்டு வந்ததுங்க. முன்னாடி வந்து இவங்கள தாங்க உள்ளே வச்சு அருள் பளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கும்பாபிஷேகம் பண்ணையில் அவரை உள்ளே வச்சுட்டு இவங்களை வந்து எப்பயுமே வெளியில் வச்சு விட்டாங்க இவங்களை. ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப அருள் பளிக்கிற கனவுல வந்து பேசும் தெய்வங்க கண்ணீஸ்வரர் முடையா கண்ணீஸ்வரர். இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா திருமண தோஷம் நீங்கணும் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு குண்டுமணி தங்கம் எடுத்து வந்து நம்ம மனசார வேண்டி இவங்களுக்கு கட்டிட்டு வந்தோம்னா அது நம்ம சொல்லி வச்சது மாதிரி எழுதி வச்சுக்கலாங்க பேப்பரில். அந்த மாதிரி நடக்குங்க. அது மாதிரி பிள்ளை பேர் வேணும் அப்படின்னு தொட்டில் அடித்து போட்டு தொட்டில் கட்டி போட்டு போவாங்க. அப்போ அவங்களுக்கு வளைகாப்பு போடையில் இங்கேயும் வந்து இந்த அம்மனுக்கும் வளைகாப்பு போட்டு சாத்திட்டு போவாங்கங்க. அந்த மரத்தில் கட்டிட்டு போவாங்கங்க. அதே மாதிரி வந்து மஞ்சள் கயிறில் வந்து தாலி மஞ்சள் எடுத்து கட்டிட்டு போவாங்கங்க. அது நிறைவேறுங்க. இது கண்ணீஸ்வரம் உடையார் கோவில். நகைக்கடைக்காரங்க வெள்ளி நகைக்கடைக்காரவங்கெல்லாம் வெள்ளியில் நாகம் அடிச்சு அடிச்சு இங்கே வந்து வச்சுட்டு போவாங்கங்க.